கோரிக்கைகள் சிலவற்றை முன்வைத்து நாட்டின் சில பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் வசிக்கும் 187 குடும்பங்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறும் இவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 1990ஆம் ஆண்டு முதல் பன்னங்கண்டியில் வசித்து வரும் தமக்கு இதுவரை காணி உரிமம் வழங்கப்படவில்லை என மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். காணி உரிமம் இன்மையால் வீட்டுத் திட்டம் மற்றும் கழிவறை வசதிகளை பெறுவதில் இவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
90ஆம் ஆண்டு இந்த காணி கொடுக்கப்பட்டது எங்களுக்கு. கொடுத்து இது வரைக்கும் வீட்டு திட்டங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ எங்களுக்கு இந்த வீட்டு திட்டங்கள், காணி போமிட்டுகள் அது ஏதாவது ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கு எங்களுக்கு. ஸ்ரீதரன் எம்பியும் சொன்னார், நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் இதை தான் நாங்கள் இதை முதன்மையாக செய்வோம் அப்படின்ட்டு. அவரும் ஒன்றும் செய்யலையே.
தேர்தல் காலங்கள்ல எல்லாரும் வந்து உங்களுக்கு வீட்டு திட்டம் வரும், காணிக்கு ஒரு உரிமை வரும்னு சொல்லி இருக்கிறாங்க. இவ்வளவு காலம் நம்பி இருந்தோம் நாங்க. ஆனா இனி வரும் வரும்ன்றத சுவரா சொல்லும் வரைக்கும் கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் நாங்க இருக்கிறோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் இடத்திற்கு சென்றிருந்தார்.
அரசாங்கம் தனியாருடைய காணிகளை பறித்து இராணுவத்துக்காக வந்து பயன்படுத்துறதை விட்டுவிட்டு உண்மையிலே கஷ்டப்பட்டு ஒரு அவல வாழ்க்கையிலே இருக்கிற இந்த மக்களுக்கு ஒரு விடிவு கொடுக்கிற வகையிலே அரசாங்கம் செயல்பட வேணும் என்றுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்கின்றது.
தேசிய கூட்டணியுடைய பேச்சாளர் சுமந்திரன் அவர்கள் ஐநாவிலே கால அவகாசத்தை கூறவில்லை, கண்காணிப்புடனான கால அட்டவணையை கூறியிருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக நீங்கள்.
சுமந்திரன் ஒரு 3 கிழமைக்கு முன்பதாக ரகசியமாக ஜெனீவாவுக்கு சென்று அங்கு பல தூதரகங்களை சந்தித்து அவர் தனிப்பட்ட முறையில வந்து இந்த அரசாங்கம் தாங்கள் விரும்பி கொண்டு வந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறபடியால் இந்த அரசாங்கத்துக்கு 2 வருட கால அவகாசத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்றுதான் கோரியிருக்கின்றார். ஏற்கனவே அரசாங்கமே விரும்பி கொண்டு வந்த ஒரு தீர்மானத்தை அரசாங்கமே நிராகரித்து கிழித்தெறிந்திருக்கிற ஒரு நிலையிலேயும் அந்த அதே நிராகரிக்கப்பட்ட அந்த தீர்மானத்துக்கு நடைமுறைப்படுத்த சொல்லி இன்னும் 2 வருஷ கால அவகாசத்தை நீங்கள் கண்ண மூடி கொடுங்கோ என்றதுதான் சுமந்திரனும் அவருடைய தலைவரும் போய் இந்த சர்வதேச சமூகத்துக்கு கூறியிருக்கின்றது. ஆனால் பகிரங்கமாக 2010 இருந்து நாங்கள் தலைமை மோசடி செய்கின்றது, தலைமை துரோகம் அளிக்கின்றது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வச்சிருக்கின்றோம். நாங்கள் இப்போதைக்கு கேட்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கக்கூடிய ஏனையவர்கள் சுமந்திரனும் சம்பந்தனும் சேர்ந்து செய்கிற இந்த துரோகத்தை விளங்கிக் கொண்டு அந்த 11 எம்பி மேரும் ஒன்றில் இந்த தலைமையை தூக்கி எறிய வேணும் அல்லது கூட்டமைப்பிலிருந்து வெளியேறி சரியான பாதையிலே செயல்பட துவங்கணும்.
அக்கரைப்பற்று வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட அட்டாளைச்சேனை அன்னூர் மகாவித்யாலய மாணவர்களின் பெற்றோர் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டம் இந்த பாடசாலையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அதனை நடைமுறைப்படுத்துமாறு கோரியும் இவர்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
உங்களை கோபம் உங்களை இதுகள் எல்லாம் உங்கள் மட்டும் இருந்துகட்டும். ஸ்கூல்ல கையடிக்க வேணாம். எங்களை ஸ்கூலுக்கு என்ன நிதி வந்தாலும் கொடுத்து எங்கள் ஸ்கூலை உயர்த்த வேணும்.
கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட இடத்திற்கு கிழக்கு மாகாண எதிர்க்கட்சித் தலைவர் MS Uthumalebbe சென்றார்.
இந்த பாடசாலை இந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலையான விடயம். எனவே இது தொடர்பாக கிழக்கு மாகாண கல்வி அமைச்சர், கல்வி பணிப்பாளர், செயலாளர்களுடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பான நடவடிக்கைகளை நான் கிழக்கு மாகாண சபையிலே கௌரவ கிழக்கு மாகாண கல்வி அமைச்சருடன் தொடர்பு கொண்டு இது சுமார் நடவடிக்கைகள் எடுப்பேன்.
இந்த கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பில் அக்கரைப்பற்று வலய கல்வி பணிப்பாளர் ALM காசிமிடம் நாம் வினவினோம்.
இப்படியான ஒரு அவப்பெயரை உருவாக்குவதற்காக இப்படியான ஒரு நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இது வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற சில உறுப்பினர்கள் தங்களுடைய செல்வாக்கை அதிகரிப்பதற்காகவும் அவர்களுக்கு பின்னால் உள்ள சில அரசியல்வாதிகள் அவர்களை தூண்டி அவர்களுக்கு தாங்கள் தான் இந்த சேவை செய்வதாக காட்டுவதற்காகவும் இந்த நாடகத்தை மேற்கொள்கின்றனர். எனவே ஒரு ஸ்கூலுக்கு 2 ப்ராஜெக்ட்.
யாழ் கொக்குவில் இந்து கல்லூரியின் பழைய மாணவர்கள் சங்கத்தினர் பாடசாலை நடவடிக்கைகளை முடக்கி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் கொக்குவில் இந்து கல்லூரி அதிபர் மாற்ற விவகாரம் தொடர்பான வடமாகாண கல்வி அமைச்சின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
இந்த அதிபர் புதிய அதிபராக நியமிக்கப்பட்டு ஒரு வாரத்துக்குள்ளேயே அவருடைய அந்த நியமனத்தை ரத்து செய்கின்ற வகையில் மாகாண சபையில் அவர்கள் கூடி ஆராய்ந்து அதை கடிதம் அனுப்புவதற்காக தீர்மானித்து நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். எங்களுடைய பாடசாலையினுடைய அந்த அதிபராக நியமனத்தை செய்தது கல்வி திணைக்களமும் நிர்வாகமும் மேற்கொண்டு விட்டு அதனை ஒரு வாரத்துக்குள்ளேயே ரத்து செய்வதென்பது எமது பாடசாலையையும் தனிப்பட்ட முறையில் அதிபரையும் அவமானப்படுத்தும் ஒரு செயலாகும்.
மாநசபை அவைத்தலைவரும் அவர் சார்ந்த குழுவினரும் அதை முடிவெடுத்து அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த பெற்றோர்கள் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், தங்களோட பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாமல் இன்றைய முற்றுமுழுதா பள்ளிக்கூடம் நடக்காத மாதிரி ஸ்தம்பிதமடைய செய்து வச்சிருக்கிறோம்.
அந்த அதிபரை மாகாண சபையில் உள்ளவர்களுடைய தனிப்பட்ட முடிவின் காரணமாக மாற்றுவதன் சூழ்ச்சி என்ன என்பதை தகவல் அறியும் சட்டம் மூலம் எங்களுக்கு அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.